R S S நூறாவது ஆண்டு விழா இந்த மாதம் முப்பதாம் தேதி R S S தலைமை அலுவலகம் நாக்பூர் செல்லும் modi. தான் பதவியேற்ற பிறகு முதன்முறையாக பிரதமராக நாக்பூர் செல்லும் modi. இதனால் ஏற்படும் விஷயம் என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பாரதிய ஜனதா கட்சியுடைய தாய் அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா R S S, Rashtriya Swayam Sevak Sangh. அந்த R S S பல கிளைகள், பல பிரிவுகள் உண்டு. அதில் அரசியல் பிரிவு தான் bjp. பொதுவாக bjp யில் மிக முக்கிய பதவிகள்லாம் வர்றது யாராக இருந்தாலும் R S S சம்மந்தப்பட்டவங்க தான் நைன்டி நைன் பர்சன்ட் வருவாங்க. ஒரு சில பேர் மட்டும் விதி விலகி இப்போ அசாம் முதலமைச்சராக இருக்கிற ஹிமாந்த் லால் பிஸ்வா சர்மாலாம், அவர்லாம் காங்கிரஸில் இருந்தவர், துணை முதலமைச்சர் மாதிரி அசாமில் இருந்தவர், இப்போ அசாம் முதலமைச்சராக bjp யில் இருக்கார். மற்றபடி பெரும்பாலானவங்க யாராக இருந்தாலும் R S S தான். அந்த மாதிரி சூழலில் modi பிரதமராகிறதுக்கு முன்னாடி பல தடவை R S S அலுவலகம் சென்று வந்திருக்கிறார், நாக்பூரில் இருக்க தலைமையகம். பிரதமர் ஆகிட்ட பிறகு போகல. ஆனால் அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது அவர் பிர பிரதமராக இருக்கும்போதே R S S உடைய தலைமை அலுவலகத்துக்கு போயிருக்காரு. இப்போ modi இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறார், மொதல் ரெண்டு டைம் போகல. அதுக்கு தான் பல பேர் சொன்னாங்க R S S மோடிக்கும் ஆகலை அது இதுன்னு. ஆனால் அமித்ஷா தேசிய தலைவராக இருக்கும்போது பல தடவை R S S இதுக்கெல்லாம் பைடெக்னு வாங்க கூட்டம்லாம் அட்டன் பண்ணியிருக்காரு. பல இடங்கள்லாம் தரையில் உக்காந்துருக்காரு. ஒரு தடவை கோயம்புத்தூரில் கூட ஒரு R S S meeting நடந்தது, இவர் நடுவரிசையில் தான் தரையில் உக்காந்துருந்தார் அமித்ஷா. அப்போ அவர் தேசிய தலைவர், அப்போ அவர் நேஷனல் பிரசிடென்ட் ஆஃப் bjp. அதுதான் இது. இந்த சூழலில் இப்போ அவர் போகிறாரு. நூறாவது ஆண்டு விழா, சில நிறைய அறிவிப்பு வரும்னு நினைக்கிறாங்க. ப்ளஸ் பாஜகவுடைய அடுத்த தலைவர் ஜேபி நட்டா யாருன்றது முடிவெடுக்கணும். R S S மீறி எதுவும் செய்ய முடியாது. இது போன்ற விஷயங்கள் ச பேசி பல விஷயங்கள் கட்சிக்கும் R S S சில தொடர்புகள், சில விஷயங்கள் இருக்கலாம் ஆட்சிக்கும் R S S. அதெல்லாம் கிளியர் பண்ணி அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் அடிப்படையில் ஹிந்து நாடாகணுன்றது தான் பல பேருடைய எண்ணம்னும் போது இப்போ அதுக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும், bjp கிட்ட கிடையாது. ஆனால் என்ன நடக்குதுன்னு இனிமேல் தான் தெரியும். நன்றி, வணக்கம்.